அப்ப சரி மக்கா, நான் ஆள் இல்லாத கடைக்கு போய் கறி பிரியாணிக்கு தேவையான சாமானத்தெல்லாம் வாங்கிட்டு வாரேன். ஏமா ஏமா பாத்து போங்கம்மா, எலும்பு கூடுங்க கிட்ட இது மாட்டிக்க போறிய. ஆ, காட்டோரம் மேயும் குறும்பாடு, அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. ஏ அம்மா, ஒரு காலத்துல எப்படி இருந்த ஊரு இதை இப்படி வெறிச்சோடி ஆக்கிட்டானுவளே. ரோட்டுல ஒரு சனங்க கூட்ட கூட காணோம். காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. எம்மாடி, எலும்பு கொடுக்கலாம், இவனுங்க கண்ணுல நாம மாட்டிரவே கூடாது. எம்மாடி, இப்போ என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய? ஆ, ஐடியா. எப்பா கடவுளே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நல்ல வேலை போயிட்டானுவளா. இந்த எலும்பு கூடுகளுக்கெல்லாம் பயந்து பயந்தே நம்ம வாழ்க்கை போயிட மாட்டிக்க. காட்டோரமேயும் குறும்பாடு, அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. ஏ அம்மா, பெரிய கடையால இருக்கு. இந்த கடைக்குள்ள எலும்பு கூடலாம் இருக்க கூடாது கடவுளே. ஹலோ, கடைக்குள்ள யாராச்சும் மனுஷங்க இருக்கீங்களா? எலும்பு கூடுங்க இருந்தாலும் சொல்லிருங்க, ஓட்டமா ஓடிடுறேன். ஏ அம்மா, கடையே மயான அமைதியால இருக்கு. சரி, நாம வந்த வேலைய பாப்போம். ம், கறி குழம்புக்கு என்ன வேணும்? ஆ, கறி மசாலா வேணும். ம், கறி மசாலா எங்க எங்க? ம், எங்க எங்க? ஆ, என்ன இருக்கு? அட, லேசு பாக்கெட்டு. அப்பா, லேசா பசிக்குதுப்பா, செத்த லேசு வாங்கி தாங்கம்மா, லேசு வாங்கி தாங்கம்மா, லேசு வாங்கி தாங்கம்மா. இத வேற வாங்கலைன்னா என் புள்ள வேற அடம் பிடிப்பாளே. செத்த இந்த பாக்கெட்டை எடுப்போம்.
அம்மாடி, என்ன சத்தம் அது? லைட்டு வேற வெட்டிக்கிட்டு கிடக்குது. எம்மாடி, எலும்பு கூடுங்க இது வந்துட போகுதுங்க. யாதாச்சும் எலும்பு கூடு வர்றதுக்குள்ள ஓட்டமா ஓடிரணும். எம்மாடி போதும்! எம்மாடி, பேய் என்ன பிடிச்சிட்டு, பேய் என்ன பிடிச்சிட்டு. ஏக்கா, பேய் இல்லக்கா, நான் தான். அட சுதா, நீயா? அம்மா சுதா, ஏம்மா அழுவுறா? ஏன் அழுவுறா? அம்மா சுதா, நீ மட்டும் வந்திருக்கியே, உன் பிள்ளைவ எங்கம்மா? எக்கா, என் பிள்ளைவளும் எலும்பு கொடுக்க கிட்ட மாட்டிக்கிட்டாவக்கா. நான் மட்டும் இங்க தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்க்கா. அக்கா, அக்கா, எலும்பு கொடுக்க வந்துட்டுக்கா, என்ன காப்பாத்துக்கக்கா, காப்பாத்துக்க. அம்மா சுதா, பயப்படாதம்மா, அதான் நான் இருக்கேன்ல, பயப்படாத. நான் உன்ன நாங்க தங்குற பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டு போறேன், என்ன பயப்படாத. ரொம்ப ரொம்ப நன்றிங்கக்கா, நீங்க செய்யற இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். அம்மா சுதா, அழாதம்மா, நாங்க தங்குற பாதுகாப்பான இடத்துக்கு உன்னை கூட்டு போறோம், பயப்படாத. வா சுதா, மெல்ல என் கைய புடிச்சு வா. சரிக்கா. ஆடு விரிச்ச வலையில மாட்டிக்கிச்சு. சீக்கிரம் வா சுதா, சீக்கிரம் வா. ஆ, வரேன்க்கா. எக்கா எக்கா, என்னக்கா பாதுகாப்பான இடம்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்திருக்கியே? அட சுதா, உனக்கு விஷயமே தெரியாதா? நாங்களாம் இங்கதான் பதுங்கி இருக்கோம். என் பிறத்தால வாங்கன்னு காட்டுறேன். ம் வா வா வா. அம்மா சுதா, செத்த இந்த ஒரு கைய பிடிமா. அப்படிதான் அப்படிதான். அட பாவிகளா, அண்டர் கிரவுண்ட்ல தான் அண்டர்டேக்கர் மாதிரி ஒளிஞ்சிருக்கிறீங்களா?
என்ன சுதா பயப்படுறா? பயப்படாத, உள்ள போறதுக்கு படிக்கட்டுலாம் இருக்கு. ம் சீக்கிரம் படிக்கட்டு வழியா பார்த்து இறங்கி வா. இந்த மனுஷங்களெல்லாம் முட்டாளுங்கன்னு நம்பினது தப்பா போச்சு. யாய் யாய் மக்கா, யாரு வந்திருக்கா பாருங்க, யாரு வந்திருக்கா பாருங்க. அடடே சுதாவா, வாமா. ஹாய் கிழவி. ஹாய் பாட்டியம்மா. ஆண்டி ஆண்டி சுபினுங்க ஆண்டி. குட்டி சாத்தா இந்த கேள்வி கேக்குறாளா? இதுக்கு வேற ஆக்டிங் பண்ணணுமே. என் பிள்ளைங்க சுபின் கண்ணாவும் கவின் கண்ணாவும் ரெண்டு பேரும் அந்த எலும்பு கொடுக்க கிட்டயே மாட்டிக்கிட்டாங்கம்மா. அட பாவமே, ரெண்டு பிள்ளைகளை அங்க விட்டுட்டு இவ பயத்துல ஓடோடி வந்திருக்கா. இவளை பார்த்தாலே பாவமா இருக்கே. அம்மா சுதா அழாதம்மா, எல்லாம் சரியாயிரும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாம்மா? நாங்கெல்லாம் எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதத்தெல்லாம் தயார் செஞ்சிட்டோம். கண்டுபிடிச்சிட்டோன்னு பல்ல காட்டிட்டா சிரிக்கிறா. அந்த ஆயுதத்தை உன்கிட்ட இருந்து எடுத்துட்டு போக தாண்டி நான் வந்திருக்கேன். ஏக்கா என்னக்கா சொல்றிய? எலும்பு கூட அரசனை அழிக்க ஆயுதத்தை கண்டுபிடிச்சிட்டியலா? அட ஆமா சுதா, இனி நம்ம எல்லா பிரச்சனையும் தீந்துரும். ஐயா சாலி, நம்ம எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும். பல்லேலக்கா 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 பல்லேலக்கா. ஏக்கா பத்திரக்காளி அக்கா, அந்த ஆயுதம் எப்படிக்கா இருக்கும்? செத்த அந்த ஆயுதத்தை என்கிட்ட காட்டுறியலா? ஆயுதம் தானே, வாமா சுதா காட்டுறேன். யபா பசிக்குதுமா, சாப்பாடு. அடியே குட்டி சாத்தா, உனக்கு இப்போதான் பசிக்குமா? யபா சாப்பாடு போடுடு, வயிறு கூப்பாடு போடுதுமா, சீக்கிரம் சோத்த போடுங்கம்மா. சரிடி, கத்தாத கத்தாத, சமைக்கிறேன். அம்மா சுதா, கறி பிரியாணி, கறி குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் ஆட்டுக்கால் பாயா. சமையலுக்கு தேவையான சாமானெல்லாம் கூடக்குள்ள கிடக்கு. நீ நல்லா சூப்பரா சமைச்சிரு. என்ன என்னது சமைக்கணுமா? நானா? என்னக்கா சொல்றிய? அட என்னாச்சுதா இப்படி பேசிப்புட்டா? நீதான் கறி குழம்பு சமைக்கிறதுல பெரிய எக்ஸ்பர்ட் ஆச்சே. எக்ஸ்பர்ட்டா? ஆமா சுதா, நீ கறி குழம்பு வைக்கிற பக்குவம் தூக்கத்திலையும் எங்க கைய நக்குவோம். இந்தாமா முதல்ல பைய புடி, நல்லா சூப்பரா செம டேஸ்டா சமைச்சிரு. என்ன நீ சமைச்சு நாங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு பிறகு அந்த ஆயுதத்தை காட்டுறேன். என்னம்மா? சரிடி காட்டு பண்ணி சமைச்சு தரேன். சை, எதுக்கு வந்தனா என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? ஏம்மா சுதா, அப்படியே இந்த ஆயாக்கு செத்த ஆட்டுக்கால் பாயா செஞ்சு கொடுமா. ஆயா வயசுல உனக்கு பாயா கேக்குதா? நெல்லு வாய்க்குள்ள பாயசத்தை எடுத்து ஊட்டிடுறேன். என்ன சுதா சொன்ன? அது ஒண்ணு இல்ல பாட்டியம்மா, பாயாவ பாயாசத்தை விட சூப்பரா செய்யறேன்னு சொன்னேன். ஆ சீக்கிரம் சுதா, சீக்கிரமா போய் சம, நல்லா டேஸ்டா சமைக்கணும். என்ன? சரி மக்கா, சுதா சமைச்சு போடுவா. வாங்க நாமெல்லாம் போய் ரெஸ்ட் எடுப்போம். ஏன் அவ சமைச்சது எல்லாரையும் கூப்பிடுவா, எல்லாரும் போங்க. அடச்சை, ஆயுதத்தை எடுத்துட்டு இவனுங்களை அழிச்சிடலான்னு பார்த்தா ஆயுதத்தை காட்டாம சமைக்க வச்சிட்டானுவளே. வேற வழி இல்ல, சீக்கிரமா சமைச்சு முடிச்சதும் அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு இவனுங்களை அழிச்சிடுறேன். சரி சமைப்போம்.
கல்யாண சமையல் சாதம்.
அம்மா சுதா, அப்படியே அந்த பாத்திரத்தையும் சேர்த்து வளக்கி வச்சிருமா. காட்டு பண்ணி காட்டுத்தனமா வேலை வாங்குறாளே. ஏக்கா ஏக்கா, அடடடடா என்ன வாசனை. ஏக்கா சாப்பாடு ரெடி ஆயிட்டுக்கா, சீக்கிரம் சாப்பிட வாங்க. ஆ, அடேங்க அப்பா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ருசியா சாப்பிட கேக்குதா? நீங்க சாப்பிட்டு முடிச்சதும் அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு எல்லாரையும் அழிச்சறேன்டா.
அத நினைச்சுத்தான் மனு உலகம் முழுவதும் பறக்குது.